உங்கள் சத்யாவில் கோடை கொண்டாட்டம் ஆரம்பிச்சாச்சு. 5 ஸ்டார் ஏசி வாங்கினால் LED TV இலவசம். எக்கச்சக்கமான குலு குலு ஏசி ஆஃபர்.
இப்போ பார்த்தது கூட ஒரு ரெக்ரியேஷனல் ஸ்போர்ட்டாக தான் இருக்கு. எல்லாருமே விளையாடுவாங்க, பட் சும்மா அப்படி தட்டுவாங்க சும்மா. அது ஒரு நம்மளுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஜாப் கிடைக்கலாம், இல்லை ஸ்போர்ட்ஸ் கோட்டால நல்ல காலேஜஸ்ல கிடைக்கலாம். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் கூட நிறைய பேருக்கு இல்லை. டேபிள் டென்னிஸ் விளாடணும்னு சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டேன், விளையாட ஆரம்பித்தேன். அஃப்கோர்ஸ் எல்லா வாட்டியும் ஜெயிக்கல. ஒரு நாளில் கிட்டத்தட்ட 10-12 ஹவர்ஸ் நான் கிளப்லேயே இருந்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு கூட நேஷ்னல் லெவலில் செகண்ட் ரவுண்ட்லேயே தோற்று போகிறேன். ஃபர்ஸ்ட் ரவுண்டே தாண்ட மாட்டேன், நான் எங்கே நேஷனல் சாம்பியனா இன்டர்நேஷ்னல் மெடல் வின் பண்ணுறது அப்படின்ற டவுட்ஸ்லாம் கூட வந்துருக்கு.
Sports Vikatan வியூவர்ஸுக்கு வணக்கம். ஒலிம்பிக்ஸ்ல ஒரு ஒலிம்பிக்ஸ்ல ஆடி அந்த ஒலிம்பியன் டேகை வாங்குறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம். நிறைய வீரர்களுக்கு அதான் பெரிய வாழ்நாள் கனவாகவே இருந்திருக்கு. ஆனால் sharath kamal நம்ம தமிழ்நாட்டில இருந்து 5 ஒலிம்பிக்ஸ்ல ஆடி இருக்கிறாரு. பெரிய அனுபவம் மிக்க வீரர். டேபிள் டென்னிஸ்ல கிட்டத்தட்ட இந்தியாவோட முகமாவே இருந்தவர். ஸோ இப்போ தன்னோட கரியரை முடிச்சுக்கிட்டு ஓய்வு பெற போறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினராகவும் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேங்க, thank you. So அதான் நீங்கள் சொன்ன மாதிரி ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன்.
ஆமாம், இப்போ லாஸ்ட் வீக் தான் அனௌன்ஸ் பண்ணீங்க. அனௌன்ஸ் பண்ணும்போது ஒன்று சொன்னீங்க, என்னன்னா என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் மேட்ச்சு ஏன்னா எங்கே தொடங்கணும்னா அங்கே தான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். சென்னையில் ஸ்டார்ட் பண்ணேன், சென்னையில் தான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி போய் சென்னையில் ஃபர்ஸ்ட் ஆடின ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்ச் ஞாபகம் இருக்குதா? யார் கூட ஆடினீங்க? அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு?
ஞாபகம் இருக்கு, யாரோட தோத்தன்னு கூட ஞாபகம் இருக்கு. ஸோ அது 1999 ஜூனியர் ஏஷியன் சாம்பியன்ஷிப்ஸ் சென்னையில் நடந்தது. அப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் டீம்ல இல்லை, ரெண்டாவது டீம்ல இருந்தேன். ஸோ இந்தியாவுக்கு அந்த வாட்டி ஒரு 2 டீம் ஃபீல் பண்ண, ஹோஸ்ட்னால 2 டீம் ஃபீல் பண்ண முடியுது. அந்த ரெண்டாவது டீம்ல நான் ரெப்ரசென்ட் பண்ணியிருந்தேன் இந்தியாவை. சிங்கிள்ஸ்ல வந்து டீம்ல விளையாடல நான். சிங்கிள்ஸ்ல வந்து ஒரு சவுத் கொரியன் பிளேயர் கிட்ட தோத்து போயிட்டேன். அதுதான் என்னோட first international tournament, junior Asian championships 99ல. அங்கேருந்து தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2025ல நம்ம WTT star contender Chennai அப்படின்ற ஒரு டோர்னமெண்ட்ல எங்கள் வேர்ல்ட் நம்பர் 3, வேர்ல்ட் நம்பர் 4லாம் வராங்க. ஆல் ஓவர் the world ஒரு one of the top tier tournaments. இது இங்கே சென்னையில் அனௌன்ஸ் பண்ணோடனே I thought okay, இது ஒரு நல்ல இதுவாக இருக்கும், பிளாட்ஃபார்மாக இருக்கும் நம்ம ரிட்டையர் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஆல்சோ கிவிங் my fans, என்னோட ஃபேன்ஸுக்கு, என்னோட ஃபேமிலிக்கு one last time to watch me play. ஏன்னா நிறைய வாட்டி வந்து நிறைய பேர் என்னை டிவியில தான் விளையாடி பார்த்துருக்காங்க.
ஸோ அது வந்து எல்லாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும், எல்லாரும் முடிஞ்சால் வந்து மேட்ச் இங்கே பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதில் இந்த அனௌன்ஸ்மெண்ட் நான் பண்ணியிருந்தேன்.
ம். ம்.
So at the same time ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, சென்னையிலேயே I will be able to retire அப்படின்னோம்.
ம்.
But at the same time கொஞ்சம் இமோஷ்னலாகவும் இருக்குது.
ம். நீங்கள் சொல்கிற மாதிரி 99ல் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறீங்க இன்டர்நேஷ்னல் கரியரை. இப்போ 25 வருஷம் ஆகிருச்சு கிட்டத்தட்ட. எங்களுக்கு நீங்கள் ஆடின மேட்சஸ் பற்றி தெரியும், உங்களோட வெற்றி தோல்விகள் அதெல்லாம் தெரியும். பட் எங்கேருந்து இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது? இந்த டேபிள் டென்னிஸ் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு எங்கேருந்து வருது? அதுமாதிரி உங்கள் அப்பா சித்தப்பா அவங்க கிட்டலாம் பேசும்போது கூட அவங்களுமே இந்த ஸ்போர்ட்ஸ்ல தான் ஃபுல்லாக ஊறி போய் இருக்கிறாங்க. உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் எப்படி அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
ஸோ எங்கள் அப்பா வந்து 17 வயசுல தான் டிடி ஆரம்பித்தார்.
ம்.
அவங்களோட ஊரில், ஆந்திராவில் இருந்தார், ராஜமன்றின்னு ஒரு சின்ன ஊரில்.
ம். ம்.
அங்கே ஆரம்பித்தார் 17 வயசில்.
ம்.
ஸோ அப்படி ஆரம்பித்து ஸ்லோவாக ஜூனியர் கேட்டகரியில் அவர் ஆந்திராவை ரெப்ரசன்ட் பண்ணார்.
ம்.
அதை விளையாட ஆரம்பித்து சென்னைக்கு வந்திருந்தார். இங்கே இன்கம் டேக்ஸில் வேலை கிடச்சதுன்னு சென்னைக்கு மூவ் ஆகி வந்திருந்தார், ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஜாப்.
ம்.
அவர் சென்னை வந்து இங்கே நிறைய கற்றுக்கிட்டு அண்ட் ரொம்ப யங் ஏஜ்லேயே அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, ஓகே இதுக்கு மேலே நம்மளால் இம்ப்ரூவ் பண்ண முடியாது, ஸோ நம்ம வந்து கோச் ஆகிடலாம் அப்படின்ற ஒரு இதை ஒப்பீனியனா அப்பயே பை the ஏஜ் ஆஃப் ஒரு 27 26 அந்த ஏஜ்லேயே டிசைட் பண்ணிட்டாங்க, கூடிய சீக்கிரமாக இது பண்ண.
ம். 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 ம்.
அவங்களுக்கு ஒரு நல்ல மென்டர் இருந்தார், ஜி ஜெகநாத் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
ஸோ அவங்க கோச்சிங் நான் பிறக்கிற முன்னாடி ஆரம்பிச்சிட்டாங்க, அப்பாவும் சித்தப்பாவும்.
ம். ம். ம்.
ஸோ எனக்கு வந்து வேற ஆப்ஷனே இல்லை.
ம்.
சாயந்தரம் ஆனால் 2 வயசு 3 வயசுலேயே சாயங்காலம் ஆனால் அவங்களுடைய ஏறி சைக்கிளில் போயிடுவேன் ப்ராக்டிஸ், டேபிள் டென்னிஸ் பார்க்குறதுக்கோ.
ம். அ. ம். ம். அ.
அவ்வளோ விளையாடுறது இல்லை. பட் அந்த டைம் அந்த வயசுல வந்து மற்ற பசங்களோட விளையாடுறதுக்கு சும்மா நிறைய பேர் இந்த பெரிய கொஞ்சம் வயசான அப்போது 12th standard 11th ஸ்டாண்டர்டில் இருக்கிற பசங்க வந்து என்னை பார்த்துப்பாங்க.
அ. ம். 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 ம்.
அந்த அந்த டைமில் இருக்கிற பசங்க அவங்க ட்ரைனிங் நடுவில் வந்து என்னோட கொஞ்சம் விளையாடி.
ம். ம்.
ஸோ 4 வயசில் ஒரு 3-4 வயசில் நான் டிடி ஆட ஆரம்பித்தேன்.
ம்.
ஆட ஆரம்பித்து அந்த டைமில் கூட ஞாபகம் இருக்குது, எங்கள் அப்பா என்ன மடியில் தூக்கி வச்சு இப்படி தூக்கி வச்சுப்பேன், ஏன்னா டேபிளுக்கு நான் ஹைட்டு கம்மியாக இருப்பேன்.
ம். அ. அ.
ஸோ அப்படி தூக்கி வச்சுட்டு விளையாட ஆரம்பித்தேன்.
அ.
ஸோ அப்படி ஆரம்பித்து ஆரம்பித்து ஒரு 8 வயசு 9 வயசு வரும்போது இது இந்த கேம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ம். ம்.
இது நான் விளையாடலாம், இது எனக்கு டெய்லி நான் போய் விளாடணும் அப்படின்னு நானே எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போக சொல்லுவேன்.
ம். ம். ம்.
நானும் என் தம்பியும் 2 பேருமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தோம் ஸ்போர்ட்லேயும்.
ம். ம்.
அண்ட் 14 வயசு எஸ்பெஷலாக அந்த 10th ஸ்டாண்டர்டில் தான் டிசைட் பண்ணேன், இந்த மாதிரி இந்த கேமை வந்து ப்ரொஃபஷனலாக விளாடணும்.
ம். ம்.
ஏன்னா அந்த டைமில் தான் சயின்ஸாக காமர்ஸாக, சயின்ஸ் எடுத்து இன்ஜினியரிங்காக, என்னோடய கசின்ஸ் எல்லாம் வந்து இன்ஜினியரிங் பண்ணிட்டு யூஎஸும் போயிட்டாங்க.
ம். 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 ம்.
எங்கள் ஸ்கூல்லேயும் எல்லாருமே அதை தான் அந்த டைரெக்ஷன் தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ அந்த பக்கம் போகிறதா இல்லை ஸ்போர்ட்ஸ் சைட் போகிறதா.
ம்.
ஸோ அது வந்து எங்கள் அப்பா அம்மா வந்து எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்தாங்க.
சப்போர்ட் பண்ண. ம்.
டிசைட் பண்ணுறதுக்கு. அஃப்கோர்ஸ் எங்கள் அப்பாவுக்கு நான் ஸ்போர்ட் ஆடணும்னு தான் இருந்தது, எங்கள் அம்மாவுக்கு நான் படிக்கணும்னு இருந்தது. சரி, நான் என்ன இது பண்ணேன்னா, ஓகே நான் காமர்ஸ் எடுத்து நான் படிக்கிறேன், மினிமம் கிராஜுவேஷன் நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற இது கிளியராக இருந்தது. ஏன்னா இன்னைக்கு நம்ம ப்ரொஃபஷனலாக டேபிள் டென்னிஸ் ஆட ஆரம்பிச்சு நாளைக்கு நம்ம ஜெயிக்கல அப்படின்னா there has to be ஏதாவது ஒரு சேஃப்டி நெட் இருக்கணும் திருப்பியும். ஓகே, அதனால தான் படிப்பு வந்து ரொம்ப முக்கியம். அண்ட் கூட கூட எடுத்துட்டு போகணும். அஃப்கோர்ஸ் அந்த வயசுல ரொம்ப கஷ்டமா இருந்தது. மார்னிங் 6 மணிக்கு ப்ராக்டிஸ் போயிடுவோம், 8 மணிக்கு வருவோம், உடனே ஸ்கூலுக்கு ஓடுவோம், திருப்பியும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டு கொஞ்சம் ஹோம்ஒர்க் கேம்ஒர்க் பண்ணிட்டு திருப்பியும் ப்ராக்டிஸ் போடுவோம். ஸோ நிறைய வாட்டி எக்ஸாம் மிஸ் ஆகிடும், ஸ்கூல் மிஸ் ஆகும், மேட்சுக்கெலாம் போகிறதுனால. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து still we are able to get ஒரு ஆவரேஜ் மார்க்ஸ் வாங்கிடுவோம். 60, 60, 60 to 70 அப்படி வாங்கிடுவோம்.
டீச்சர்ஸ்லாம் சப்போர்ட்லாம் உண்டா?
ஆக்சுவலாக ஸ்கூல் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நான் படித்தது பத்மா சேஷாத்ரி மார்னிங் டி நகரில், டி நகர் நுங்கம்பாக்கத்தில் படிச்சிருந்தேன். ஸோ ஸ்கூலில் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அவங்க. அந்த டைமில் வந்து ஸ்கூல்லேயும் கோச்சிங் ப்ரோக்ராமும் நல்ல டேபிள் டென்னிஸ்க்கான இதுவும் வச்சுருந்தாங்க அவங்க. But at the same time நான் நேஷ்னல் லெவலில் போகிறேன், ஸ்டேட் லெவலில் விளையாடுறேன் அப்படின்னா அவங்களுக்கும் அது ஒரு பெருமையாக இருந்து அவங்க என்னை எப்பவுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல, நீ இந்த டோர்னமெண்ட்லாம் போகக்கூடாது, உனக்கு அட்டெண்டன்ஸ் கிடைக்காது. இதுலேங்க மார்னிங் ஸ்கூல் வந்து எல்லாருக்குமே வந்து 8:10, 8:10 to 8:40 prayer நடக்கும். ஸோ எனக்கு வந்து அந்த ப்ரேயர் மிஸ் பண்ணுற பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ நான் 8:40க்கு போகலாம். ஸோ அந்த அரை மணி நேரம் வந்து I could spend more on table tennis. So இந்த மாதிரி சப்போர்ட்லாம் நிறைய பண்ணிருந்தாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் ஒரு ரெண்டு டீச்சருக்கு அது பிடிக்காது, நீ கிளாஸ்க்கே வர்றதில்ல, என்ன பண்ண என்ன பண்ண.
மேக்ஸ் டீச்சரா இருப்பாங்க.
இல்லை, மேக்ஸ் டீச்சர் கூட பரவாயில்ல, ஏன்னா மேக்ஸ்ல கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா அங்கே எங்கேயும் டியூஷன் போவோம், ஸோ மேக்ஸ்ல பண்ணிடலாம். ரொம்ப கஷ்டமானது வந்து சயின்ஸு, சோஷியல் இதெல்லாம் தான் வந்து, ஏன்னா தியரி ஹெவியாக இருக்கிற சப்ஜெக்ட்ஸ்.
சோசியல்
அங்கே தான் டீச்சர்ஸும் வந்து கொஞ்சம் என்னப்பா படிக்க மாட்டேற, வர மாட்டேற ஸ்கூலுக்கு என்ன அது நான் கேள்வி கேட்டுருப்பாங்க. But again principal, dean and director அவங்க ரொம்ப இதுவாக இருந்தாங்க, சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ அதனால everything fell into place. 12th ஸ்டாண்டர்டில் கூட பார்த்தீங்கன்னா ஹாஃப் இயர்லி எழுதலை, ஃபர்ஸ்ட் ரிவிஷன் எக்ஸாம் எழுதலை போர்டு எக்ஸாமுக்கு. ஏன்னா டோரண்டாக போயிட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ரிவிஷனுக்கு நான் பர்மிஷன் கேட்கும்போது கூட பிரின்சிபல் கேட்டாங்க என்ன, என்னப்பா எக்ஸாமே எழுதலை, நீ பாஸ் ஆவியா ஆக மாட்டியான்னு கூட எங்களுக்கு தெரியாது, எப்படி உன்னை விட்டுற முடியும் அப்படின்னா. அந்த டைம் இந்தியாவுக்கு விளையாடுற வாய்ப்பு கிடைச்சது.
அந்த டைம் டேபிள் டென்னிஸ் எப்படி பார்த்தாங்க எல்லாரும்?
ரொம்ப கம்மிங்க. டேபிள் டென்னிஸ் வந்து எப்பவுமே நீங்க இப்போ பார்த்தா கூட ஒரு ரெக்ரியேஷனல் ஸ்போர்ட்டாக தான் இருக்கு. இப்போ நீங்க எந்த ஒரு ஸ்கூல், காலேஜ், ஹோட்டல், ரிசார்ட் போனாலுமே எல்லாருமே விளையாடுவாங்க. பட் சும்மா அப்படி தட்டுவாங்க சும்மா, அது ஒரு இன்டோர் ஸ்போர்ட், கேரம் ஆமாம்.
நிறைய ஆஃபீஸஸ்ல கூட பார்க்க முடியுது.
So carrom, chess, table tennis இது மூணுமே வந்து எல்லா ஒரு ரூம்ல எப்பவுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமெச்சூரிஷாக தான் இருந்தது அவுட்லுக்கே ஸ்போர்ட்டுக்கு வந்து. டேபிள் டென்னிஸ்ல என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இது, இந்த ஸ்போர்ட்டை நம்ம ப்ரொஃபஷனலாக ஆட முடியுமா, ஆடினா என்ன கிடைக்கும்ன்ற நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் அந்த டைம்ல சொசைட்டிக்கே இல்லை. ஸோ நம்மளுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஜாப் கிடைக்கலாம், இல்லை ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் நல்ல காலேஜஸ்ல கிடைக்கும், இந்த அண்டர்ஸ்டாண்டிங் கூட நிறைய பேருக்கு இல்லை. ஸோ மெது மெதுவாக தான் அது புரிய ஆரம்பிச்சது. ஸ்போர்ட்டும் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் பார்ட் ஆஃப் லைஃப். எஸ்பெஷலாக இந்த கொரோனா வந்ததுலேருந்து நிறைய பேருக்கு மக்களுக்கு வந்து they understood, okay நம்ம வந்து நம்ம ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வாழணும்னா நம்மளுக்கு ஸ்போர்ட் வந்து ரொம்பவே முக்கியம். ஸ்போர்ட்னா நீங்கள் வாக்கிங், ஜாகிங் கூட ஸ்போர்ட் தான். லைக் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால we have to make sure that இதுலேயும் நம்மளோட உடன்பாடு இருக்கணும். We have to make sure நம்மளோட பாடி அண்ட் மைண்டை ஹெல்த்தியாக வச்சு.
நீங்க 90ஸ்ல தான் ஸ்டார்ட் பண்றீங்க இல்லையா? 90s அப்படிங்கிறது ஒருத்தனம் கிரிக்கெட் வந்து சச்சின் பெரிய ஃபேக்டரா வராரு. இனி எல்லா விதத்துலையுமே நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். ஏஆர் ரஹ்மான் வராரு. ஸோ நிறைய ஐடியா நிறைய பூம் ஆகுது, இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உலகமயமாக்கல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் வருது. அதுல வந்து நீங்க டேபிள் டென்னிஸ் எப்படி வந்து பிடிச்சிங்க? ஏன்னா நீங்க வந்து வேற விஷயங்கள்ல கவனம் செலுத்துறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருந்திருக்குமே.
அப்படி இருந்தாலுமே அப்பா வந்து டேபிள் டென்னிஸ் பேக்ரவுண்ட்ல இருந்ததுனால என் பிரைமரி ஃபோக்கஸ் டேபிள் டென்னிஸ்ல ஆயிடுச்சு. இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, இப்போ டேபிள் டென்னிஸ் பிளேயரா ஆகணும்னா நீ என்ன ஆயிருப்ப அப்படின்னு. நான் எப்பவுமே யோசிச்சது இல்லை அதை பத்தி. டேபிள் டென்னிஸ் விளாடணும்னு சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டேன், விளையாட ஆரம்பிச்சேன். அஃப்கோர்ஸ் எல்லா வாட்டியும் ஜெயிக்கல, ஸ்ட்ரகிளிங் இயர்ஸும் இருந்தது. இந்த ஒரு அந்த school 11th standard, 12th standard, college 3 வருஷம், அந்த 5 வருஷம் வந்து ரொம்ப நான் ப்ரொஃபஷனலாக டேர்ன் ஆன அப்புறமா அந்த டெசிஷன் எடுத்த அப்புறமா அந்த 5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். மார்னிங் ஈவினிங் ப்ராக்டிஸ் போயிட்டு ஸ்கூல் ரொம்ப கம்மியாக போயிட்டு இருந்தேன். பட் அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு இருந்தோம். காலேஜ் பக்கம் ஈவினிங் காலேஜ், லாலா காலேஜில் காலேஜ் ஒரு ஹவர் போவோம் ஒரு நாளில், அப்படியே மிஸ் ஆகிடும். ஏன்னா ப்ராக்டிஸ் டைமிங் அதே டைம்ல இருக்கும். 4:30 ப்ராக்டிஸ் இருக்கும், 3:30 காலேஜ் இருக்கும். ஸோ எல்லா நாளும் போக முடியாது. பட் ஒரு நாளில் கிட்டத்தட்ட 10-12 ஹவர்ஸ் நான் கிளப்லேயே இருந்துருவேன், அங்கேயே இருந்துருவேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எல்லாம் ஃபிட்னஸ் பண்ணி ஜிம் பண்ணி ஜிம் கீழே இருந்தது. ஸோ எதையா ஒன்று பண்ணிட்டே இருப்போம். ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு கூட நேஷ்னல் லெவலில் செகண்ட் ரவுண்ட்லேயே தோற்று போகிறேன். 2001 வரைக்கும் நேஷ்னலில் செகண்ட் ரவுண்ட்லேயே தோற்று போயிட்டேன். ஸோ என்ன பண்ணுறது, இது நம்ம கரெக்டாக தான் பண்ணுறோமா, நம்ம இல்லை வேறு ஏதாவது லைன் பார்க்கணுமா, யோசிக்கணுமா அப்படின்ற டவுட்ஸ் இருக்குது. அந்த டைமில் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் கோச்சஸ் எப்பவுமே என் மேலே ரொம்ப நம்பிக்கை இருந்தது. அப்பா சித்தப்பாக்கு அவங்க சின்ன வயசுல சொல்லிட்டு இருப்பாங்க, உனக்கு நிறைய டேலண்ட் இருக்குது, நீ கரெக்டாக ஆடுற, நீ எதுவும் யோசிக்காத, நீ இதுலயே நீ வந்து இன்டர்நேஷ்னல் மெடல்ஸ் வின் பண்ணுவ, நாங்கள் வந்து நேஷனல் சாம்பியன் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம், நீ அவங்களையும் தாண்டி இன்டர்நேஷ்னல் லெவலில் மெடல் வின் பண்ண அப்பயே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நான் ஒரு இன்னொரு சைடில் யோசிப்பேன், ஃபர்ஸ்ட் ரவுண்டே தாண்ட மாட்டேன், நான் எங்கே நேஷனல் சாம்பியனா இன்டர்நேஷ்னல் மெடல் வின் பண்ணுறது அப்படின்ற டவுட்ஸ்லாம் கூட வந்திருக்கு. பட் அதெல்லாம் அந்த டைம்ல எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி ரொம்பவே ஒரு சப்போர்ட் கொடுத்து, ஸோ அந்த டைம்ல யோசிப்பேன், சரி இப்போ ஓகே டேபிள் டென்னிஸ் விளாடலன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு. ஸோ அந்த டைம்ல யோசிப்பேன், சரி ஓகே பிகாம் எனிவே படிச்சுட்டு இருந்தேன், சரி மேபி படிப்பில் ஒரு எம்பிஏஓ இல்லை சிஎஸ் சைடு போகலாமா அப்படின்ற ஒரு சில தாட்ஸ் வந்தது. பட் அதுக்கு ஆன ஸ்டெப்ஸு நான் எடுக்கல. பட் கரெக்டான டைமில் இந்த சைட்லேயும் இந்தியாவுக்கு ஆட ஆரம்பித்தேன். 2002 இந்தியாவுக்கு ஆட ஆரம்பித்தேன். அங்கேருந்து இது ஃபஸ்ட்டு இந்தியாவுக்கு ஆட ஆரம்பிச்சதுலேருந்தே இன்டர்நேஷ்னல் லெவலும் பர்ஃபார்மன்ஸ் அதே டைமில் வந்துச்சு. ரெண்டும் கூடவே சேர்ந்து அந்த 5 வருஷம் வெயிட் பண்ணதுக்கு பலன் வந்து ரெண்டுமே நேஷ்னல் லெவலில் நான் 2003 ஃபஸ்ட்டு டைம் நேஷ்னல் சாம்பியன் ஆகிறேன். 2004 காமன்வெல்த் சாம்பியன்ஷிப்பில் முதல் first Indian to win a gold medal ஆகிறேன். அண்ட் ஒலிம்பிக்ஸ் குவாலிஃபை பண்ணுறேன். ஸோ ரெண்டும் அப்படியே பக்கத்து பக்கத்தில் வித்தின் ஸ்பேன் ஆஃப் 6 மாசத்துல வந்து இது டிசம்பரில் நேஷ்னல் சாம்பியன் ஆகிறேன், ஜூன் ஜூலைக்கு இங்கே ஏதென்ஸ் ஒலிம்பிக். ஸோ அது கூட டக்குன்னு அப்படியே வந்து.
ஸோ அப்போது நம்ம எல்லாருக்குமே ஸ்போர்ட்ஸ் ஆடுறோமோ இல்லையோ, நமக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்து பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருப்பாங்க, பிடிச்சிருக்கும், அவங்களோட ஃபாலோ பண்ணுவோம். அப்படி யாராச்சும் இருந்திருக்காங்களா உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் 90ஸ்ல?
இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து லியாண்டர் பேஸ் வந்து 1996ல அவர் மெடல் வாங்கிட்டு வந்தார்.
6ல
ஸோ எனக்கு ரொம்ப ஒரு அவ்வளோ ரேங்க்கும் இல்லை அவருக்கு, வேர்ல்டு டாப் 50ல கூட கிடையாது அவர். அப்படி இருந்து போய் அவர் ஒரு மெடல் எடுத்துட்டு வந்திருக்காருன்னா அது ஒரு பெரிய நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்தது. ஓகே நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு. Of course tournaments are different, sport different, எல்லாம் டிஃப்ரெண்ட், பட் ஸ்டில் அந்த ஒரு நம்பிக்கை, ஐயோ அவர் இந்தியன், ஒரு இந்தியன் அந்த மாதிரி பண்ண முடிஞ்சா நம்மளும் அந்த மாதிரி பண்ணலாம். லியாண்டர் பேஸ் ரொம்ப இது கொடுத்தாரு. அதுக்கப்புறமா கோபிச்சந்த் பேட்மிண்டனில் அவர் 1999 தான் வந்து ஆல் இங்கிலாந்து வின் பண்ணியிருந்தார். அண்டு நான் வந்து அவரை முதல் வாட்டி நேஷ்னல் கேம்ஸில் பார்த்துருந்தேன். ஸோ ரொம்ப க்ளோஸ் குவார்டர்ஸில் பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு பெரிய அத்லீட், வேர்ல்டு நம்பர் 7ல இருந்தார் அப்போ அவர். ஸோ அவங்களோட பேசும்போது அவங்க the way they behave, the way they talk to us, அதெல்லாம் வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. ஸோ இவரை மாதிரி ஆகணும் நம்மளும் அப்படின்ற இது இருந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் I think என்னோட கேமில் ஒரு மேஜர் இம்பேக்ட் கிரியேட் பண்ணாங்க out side table tennis. Table டென்னிஸில் அஃப்கோர்ஸ் இருந்தாங்க கமலேஷ் மேத்தா, சேத்தன் கோகுர்னு ரெண்டு பேர் அவங்க இருந்தாங்க. அஃப்கோர்ஸ் அது நம்மளோட ஸ்போர்ட்லேயே you will always look at them and grow, எல்லா டோர்னமெண்ட்லையும் பார்ப்போம், அப்படி இதுவாகும். பட் இந்தியன் ஸ்போர்ட் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து லியாண்டர் பேஸ், கோபிச்சந்த், இன்னொன்று வந்து தன்ராஜ் பிள்ளை, ஹாக்கி.
ஹாக்கி.
அவரெல்லாம் கோர்ட்டில் பார்த்தா அவரை ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஏத்தன்ஸ் ஒலிம்பிக்ஸில் பார்க்குறேன். ஐயோ, தி எனர்ஜி, அந்த அவருக்கு இருக்கிற energy, on field energy and way he can fight, and கடைசி வரைக்கும் விட்டே கொடுக்க மாட்டார். நீ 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 யூ நம்ம வந்து ஆஸ் ஆப்போனன்ட்ஸ் நம்ம வந்து என்னதான் பண்ணாலுமே, நம்ம எப்படி தான் வின் பண்ணாலுமே அவர் வந்து விட்டே கொடுக்க மாட்டார். ஸோ நம்ம வந்து we have to go through the struggle and earn the விக்ட்ரின்ற மாதிரி ஆக்குச்சு. ஸோ இவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது.
அந்த 2004 ஏதென்ஸ் ஒலிம்பிக்ஸ் அது வந்து தான் ஃபர்ஸ்ட் ஒலிம்பிக்ஸ் அப்படிங்கிறப்போ ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்திருக்கும் உங்களுக்கு. உங்களோட 20ஸ்ல இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டைம் வந்து போகிறது, ஒலிம்பிக்ஸ் வில்லேஜை பார்க்குறது, நிறைய உலகம் முழுக்க இருந்து பிளேயர்ஸ் வர்றது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அந்த ஏதென்ஸ் ஒலிம்பிக்ஸ்?
ஆக்சுவலாக எனக்கு வந்து அவ்வளோ ஒலிம்பிக் கேம்ஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்து, importance of the Olympic Games, importance of qualifying to the Olympic Games அந்த 2004இல் தெரியல. ஸோ குவாலிஃபிகேஷன் டோர்னமெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க, சைனா போயிருந்தோம் இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி. ஸோ என்ன டோர்னமெண்ட்டுன்னு கூட எனக்கு தெரியாது. ஏதோ வர சொன்னாங்க, விளையாடுறோம், இந்தியாவுக்காக விளையாடுறோம், சைனால ஏஷியாவில் டோர்னமெண்ட், ப்ரீ ஒலிம்பிக் கேம்ஸ் அப்படின்னாங்க. ப்ரீ ஒலிம்பிக்ஸ்னா என்ன அப்படின்றதே தெரியாது. ஃபர்ஸ்ட்டு முதல் வாட்டி அந்த டோர்னமெண்ட்டுக்கு போகிறோம். சரின்னு போய் விளாடினேன். விளையாடி ஃபர்ஸ்ட்டில் இனிஷியலாக ஒரு 2 மேட்ச் தோத்துறேன். ஓகே, முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினச்சேன். பட் ரவுண்ட் ராபின்னால ஸ்லோவாக விளையாடி மீதி பசங்க மீதி பிளேயர்ஸை வின் பண்ணி வின் பண்ணி வின் பண்ணி செகண்ட் ஸ்டேஜ் போய் அங்கே கொஞ்சம் பெட்டராகி ஃபைனலி குவாலிஃபை ஆகிட்டேன். எல்லாருமே அந்த டைமில் ப்ரெஸ்ஸு அதெல்லாம் வந்து என்னை இன்டர்வியூஸ் எடுத்தாங்க, எப்படி இருக்குது ஃபீலிங் அப்படின்னா, ஓகே நல்லா தான் இருக்குது, எனக்கு அவ்வளோ தெரியல, what to expect எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி தான். அங்கே ஏஷியா அந்த ஏத்தன்ஸ் ஒலிம்பிக் கேம்ஸ் போய் அந்த ஓப்பனிங் செரமனி பார்த்து, அந்த வில்லேஜை பார்த்து, அங்கே டாப் ஸ்டார்ஸ் இப்போ வந்து அந்த இதில் வந்து ராஜர் ஃபெடரர் என்னை அப்படி கிராஸ் பண்ணிட்டு போகிறார் டைனிங் ஹாலில். எனக்கு வந்து ஐயோ ராஜர் ஃபெடரர், அப்போ தான் விம்பிள்டன்லாம் வின் பண்ணிட்டு வந்திருந்தார் அவர், ராஜர் ஃபெடரர் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச் டைனிங் ஹாலில். ஸோ அவர் எடுத்துன்னு போய் ஒரு டேபிளில், அவர் லஞ்ச் எடுத்துன்னு போய் டேபிளில் உட்கார்றாரு. நான் தேடி தேடி போய் அங்கே வந்து எப்படின்னா ரோவாக இருக்கும். இப்போ காலேஜ் கேன்டீன்லாம் எப்படி இருக்கும், ரோவாக சேர் சேராக இருக்கும். அவர் ஒரு இடத்துல உட்காந்தாரு. அதே டேபிளில் கொஞ்சம் தூரமாக, ரொம்ப பக்கத்தில் போய் உட்காந்தா அவருக்கு இதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரமாக போய் உட்காந்து அட்லீஸ்ட் சொல்லிக்கலாம்ல, ராஜர் ஃபெடரர் உட்காந்து சாப்பிட்டேன் அப்படின்ற ஒரு இது. அந்த டைம்ல தான் புரியுது, ஐயோ ஓகே ஒலிம்பிக் கேம்ஸ்லாம் இந்த மாதிரி இந்த டாப் அத்லீட்ஸ் நம்ம இது NBA all stars எல்லாருமே வந்திருந்தாங்க. அந்த NBAலேருந்து கோபி பிராண்ட்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது வந்து ஐயோ நம்மளும் அவங்களும் we are இந்த ஒரே இடத்துல இருக்கோம், ஒரே பிளாட்ஃபார்மில் இருக்கோம், ஒரு கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணுறோம் அப்படின்ற இது வந்து அங்கே தான் எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா 2008 தான் வந்து அதுக்கு எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி குவாலிஃபை பண்ணணும், எப்படி பிளான் பண்ணி கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணணுன்றது வந்து 2008 பீஜிங்கில் தான் எனக்கு நல்லா புரிஞ்சுது.
ஸோ ஒரு ஒலிம்பிக்ஸ் அப்படிங்கிறது என்ன ஃபர்ஸ்ட்? ஏன்னா நம்ம கிரிக்கெட்டை எடுத்துக்கிட்டோம்னா எல்லாரும் அந்த டெஸ்ட் கிரிக்கெட் ஆடுறது தான் பெரிய விஷயம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் இங்கே ஒலிம்பிக்ஸை பார்க்குறப்போ ஒலிம்பிக்ஸ் வந்து ஒரு எல்லா நாடும் ஒரு சூப்பர் பவராக காமிச்சிக்கிறதுக்கான இது. அமெரிக்கா, சீனாலாம் அவ்வளோ இன்வெஸ்ட் பண்றாங்க, அவ்வளோ ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படிங்கிறப்போ நீங்க எல்லாம் தான் அதோட இதுவா இருக்கிறீங்க, அவங்க இன்வெஸ்ட் பண்ற ஆட்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ ஒரு ஒலிம்பிக்ஸ் வந்து எவ்வளோ முக்கியம் ஒரு கண்ட்ரிக்கும் சரி, ஒரு தனிப்பட்ட இண்டிவிஜுவலா பிளேயருக்கும் சரி?
கண்ட்ரிக்கு very very important. I think நீங்கள் சொன்ன மாதிரி யார் மெடல் டேலியில் அதிகமாக வின் பண்ணுறாங்கன்றதே வந்து அது ஒரு பெரிய ஆல்மோஸ்ட் லைக் வேர்ல்டு வார் மாதிரி தான் எடுத்துகிட்டு போவாங்க. And at the same time it's also shows the supremacy. ஏன்னா ஸ்போர்ட்ன்றது வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரலாக ஒரு எக்கானமி நல்லா பண்ணிட்டு இருக்குன்னா அவங்க ஸ்போர்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. So that itself shows okay only ஹெல்தியான இதுதான் பண்ண முடியும்.
ஹெல்த்தியாக இருக்காங்க.
அஃப்கோர்ஸ் இந்தியா கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10-15 இயர்ஸ் முன்னாடி வரைக்கும் கூட நம்மளால அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியல. ஏன்னா as an economy we were not growing. So basic நெசசிட்டிஸில் தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியுது as a country. Education, medical, health, sanitation, கவர்மெண்ட்டுக்கு இதுலேயே தான் வேலை இருந்தது. ஸோ இப்போ கொஞ்சம் எக்கானமி பெட்டர் ஆக ஆக ஓகே சரி நம்ம ஸ்போர்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது வருது. ஸோ இங்கே உங்களுக்கு தெரியுது ஓகே நம்மளும் இன்டர்நேஷ்னலாக மெடல் வின் பண்ணிட்டு இருக்கோம். ஃபார் அன் இண்டிவிஜுவல் ஒலிம்பிக்ஸ் விளாடுறதே வந்து அது ஒரு பெரிய
ஒலிம்பியன் அப்படிங்கிற டேக்,
ஒலிம்பியன்ன்ற டேகே வந்து ரொம்ப அதுக்கு அதோட மதிப்பே வந்து ரொம்ப பெருசா இருக்கு. எகெயின் இனிஷியலாக எனக்கு அது தெரியல, இப்போதான் புரியுது, ஓ ஒலிம்பிக்ஸ்லாம் ஏன் இவ்வளோ பெருசு அப்படின்னு. ஏன் இவ்வளோ பெருசுன்னா அது வந்து 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது. எல்லாராலையும் ஒலிம்பிக்ஸ் விளையாட முடியாது. ஏன்னா எல்லாராலையும் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்ஸ் ஆட முடியும். இப்போ வந்து நீங்கள் ஒரு ஸ்போர்ட்டில் இருக்கீங்களா, உங்களோட வேர்ல்டு சாம்பியன்ஷிப்ஸ் நீங்கள் ஆட முடியும். ஆனால் ஒலிம்பிக்ஸில் வந்து ரெஸ்ட்ரிக்டட் நம்பர் ஆஃப் என்ட்ரிஸ். இப்போ வந்து டேபிள் டென்னிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 84 மெம்பர்ஸ் தான் வந்து டிடியில் ஒலிம்பிக் கேம்ஸ் ஆட முடியும். So men 84, women 84, 84 தான் ஆட முடியும். ஆயிரக்கணக்கான பிளேயர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப்ஸ் வந்து விளையாடலாம். அதுக்கு குவாலிஃபிகேஷன் பாத்வே இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட்டு கான்டினென்ட்டில் ரீஜனில் செலக்ட் பண்ணால் கான்டினென்டல்லேருந்து இதுக்கு வந்துடலாம். பட் ஒலிம்பிக்ஸில் வந்து 84 மெம்பர்ஸ் தான். இந்த மாதிரி டேபிள் டென்னிஸில், அந்த மாதிரி மீதி ஸ்போர்ட்டில் பேட்மிண்டன்லாம் வந்து 32 பேர் தான். ஸோ அந்த நம்பர் ஆஃப் பிளேசஸே கம்மியாக இருந்தனால அந்த வேல்யூ இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அண்ட் ப்ளஸ் 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஒலிம்பிக்ஸ் முடிஞ்ச நெக்ஸ்ட் 2 இயர்ஸில் இந்தியா நம்பர் 1ஆக வரலாம், பட் ஒலிம்பிக்ஸ் போயிருக்க முடியாது. ஏன்னா அந்த டைமில் நம்ம ஒன்றா இருக்க முடியாது. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக டைம் பண்ணணும், ப்ரிப்பேர் பண்ணணும், விளாடணும். And at the same time medal win பண்ணிட்டோம்னா I think இந்த kind of importance Olympic medal winners எஸ்பெஷலாக இந்தியாவில் இப்போது இந்த காலகட்டத்தில், ஏன்னா அதில் நம்ம ஸ்கேர்சிட்டி இருக்குது. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒலிம்பிக் கேம்ஸில் 8 மெடல், 9 மெடல், 7 மெடல் அப்படிதான் சிங்கிள் டிஜிட்லாம் இன்னும் வின் பண்ணுறோம். எவ்ரி டைம் நம்மளும் ஹோப் பண்ணுறோம் டபுள் டிஜிட்டுக்கு போவோம், டபுள் டிஜிட்டுக்கு போவோம். பட் ஸ்டில் அன்டில் டேட் நம்ம சிங்கிள் டிஜிட்டில் தான் வின் பண்ணிட்டு இருக்கோம். That is also because அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து மேலும் மேலும் கிரியேட் பண்ணணும். இப்போ தான் படிப்படியாக வந்துட்டு இருக்கோம். But slowly next Olympic games இல்லைனா 2032க்கு will be able to get there.
நிறைய நாடுகளை பார்த்துருப்பீங்க, அமெரிக்கா, சைனா, ஜப்பான். ஸோ அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க இந்த மெடல் வின் பண்ணுறதுக்கு? ஏன்னா எங்களுக்கு வெளியிருந்து பார்க்குறப்பே செய்திகளாக படிக்கிறப்பே நிறைய விஷயங்கள் படிக்கிறோம். ஒரு ஒலிம்பிக்ஸ் ஸ்டேஜை அவங்க அப்படியே வந்து அவங்க நாட்டில் வந்து உருவாக்கி அங்கேயே ப்ராக்டிஸ் பண்ணுவாங்கலாம் படிச்சிருக்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம கிட்ட இல்லாத விஷயம் அவங்க கிட்ட என்ன இருக்கு அந்த மெடல் டேலியில ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு?
இப்போ நான் 2 மாதம் முன்னாடி சைனாவில் ஒரு டோர்னமெண்ட் விளையாட போனேன். சைனா டோர்னமெண்ட் சூசோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அங்கே போய் அந்த ஸ்டேடியம் நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரைனிங் பண்ண போகும்போது அந்த ஸ்டேடியம் பார்க்கும்போது அப்படியே ஒரு பாரிஸோட ரெப்ளிகா மாதிரி இருக்கும். பாரிஸோட செட்டப் எப்படி இருக்கோ, எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கு. லைக் நான் ரொம்ப ஷாக் ஆனேன். லைக் என்ன இது பாரிஸ் மாதிரியே பண்ணாங்களா என்ன இது? அப்புறமா கேட்டால் தான் தெரியுது அது பாரிஸ்க்கான ப்ரிப்பரேஷனுக்காக நடத்தி இது கட்டியிருக்காங்க அந்த ஸ்டேடியமே. அந்த ஸ்டேடியமில் மொத்தமாக 20,000 சீட்டர். நாங்கள் விளையாடும்போது 20,000மே ஃபுல்லு. 6 நாள் விளையாடுறோம், 6 நாளுமே ஃபுல்லு. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க வந்து ப்ரிப்பரேஷனுக்காக கட்டுறாங்க. That's also because அவங்களால அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியுது இன்டு ஸ்போர்ட். நம்ம பட்ஜெட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸ்போர்ட் பட்ஜெட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளது 1/10 1/10ஓட கம்மியாக இருக்கும் அவங்களோட ஸ்போர்ட்டிங் பட்ஜெட்ஸ் பார்த்தீங்கன்னா. பட் அகெயின் அதுக்கேற்ற கரெக்ட் ஸ்ட்ரக்சர் அண்ட் சிஸ்டம் அவங்க they put in place. And இதை வந்து இந்த மெடல்ஸ் வின் பண்ணுறது வந்து அவங்க பல ஆண்டுகளாக வின் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக வின் பண்ணது இல்லை. இப்போ US 100 meter sprinting or basketball இது மாதிரி ஸ்போர்ட்ல வந்து 60s, 1960s, 1950ஸ்லேருந்தே வின் பண்ணுறாங்க. அதே மாதிரி டேபிள் டென்னிஸ் பார்த்தீங்கன்னா சைனா வந்து 1960 70லேருந்தே டாமினேட் பண்ணிட்டு வராங்க Asian countries, China, Japan, Korea. So அவங்ககிட்ட இருக்கிற ஸ்ட்ரென்த் வந்து அந்த விளையாடின பிளேயர்ஸ் வந்து திருப்பி அப்படியே ரீட்டைன் பண்ணுறாங்க சிஸ்டம்லேயே. ஸோ அவங்க எதர் கோச் ஆகுறாங்க, இல்லைன்னா அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆகிடுறாங்க, இல்லைன்னா செக்ரட்டரி, ஃபெடரேஷனோட செக்ரட்டரி ஆகுறாங்க, ஆர் இல்லைன்னா சப்போர்ட் ஸ்டாஃப் ஆகுறாங்க, ஃபிசியோ படிக்கிறாங்க, இல்லைன்னா ஸ்ட்ரென்த் அண்ட் கண்டிஷனிங் படிக்கிறாங்க. ஸோ டேபிள் டென்னிஸ் விளையாடினவங்களே தான் திருப்பியும் அதுக்குள்ளே வராங்க. ஸோ அவங்களுக்கு அந்த சாம்பியன் எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வந்து கிளியராக புரிஞ்சு வச்சிருக்காங்க. So main thing, most important thing is financial aspect, budgets அவங்க ரொம்ப ஹெவியாக வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஸ்லோவாக வந்து we should be able to get there. Most இம்பார்ட்டண்ட்டாக இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்மளுக்கு வந்து இன்ஃப்ரா ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நீங்களே நாளைக்கு போய் ஒரு இடத்துல கிரிக்கெட் விளாடணும் அப்படின்னா எவ்வளோ இடம் இருக்குது கிரிக்கெட் விளையாடுறதுக்கு, ஃபுட்பால் விளையாடுறதுக்கு எவ்வளோ கிரவுண்ட் இருக்குது, டேபிள் டென்னிஸ் விளையாடுறதுக்கு எவ்வளோ ஸ்டேடியம்ஸ் இருக்குது, ரொம்ப கம்மி இடம் அக்ராஸ் the city. இப்போது மேஜர் ஸ்டேடியம்ஸ் சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா வந்து மேஜராக ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேரு ஸ்டேடியம் இருக்குது, ஹாக்கிக்கு ராதாகிருஷ்ணன் இது இருக்குது, ஸ்விம்மிங்க்கு ஒன்று ஒன்று நம்ம வந்து கவுண்ட் பண்ணுறோம், நம்ம விரல்லையே நம்ம கவுண்ட் பண்ணலாம் எத்தனை இருக்குன்னு. ஸோ அது வந்து ரொம்ப கம்மி, நம்மளோட ஜனத்தொகைக்கு அது ரொம்ப கம்மி. இப்போ நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம் 1.4 பில்லியன் பாப்புலேஷன், இதில் வந்து நம்ம 8 மெடல் தான் எடுத்துகிட்டு வரோம், 7 மெடல் தான் எடுத்துகிட்டு வரோம், 6 மெடல் தான் எடுத்துகிட்டு வரோம். அந்த 1.4 பில்லியனில் எத்தனை பேர் ஸ்போர்ட் விளையாடுறாங்க, எத்தனை பேருக்கு ஆக்சஸ் இருக்குது ஸ்போர்ட் விளையாடுறதுக்கு? மிஞ்சி மிஞ்சி போனால் 1%ஓட கம்மியாக இருக்கும். நீங்கள் அந்த 1.4 பில்லியனில் 1%ஓட கம்மி நம்பர்ஸ் தான் வந்து ஸ்போர்ட்டே விளையாடுறாங்க. ப்ரொஃபஷனலாக விடுங்க, ப்ரொஃபஷனல் கூட கிடையாது. நான் வந்து விளாடணும், so morning or evening, okay வீக்கெண்டில் என் ஃப்ரெண்ட்ஸோட நான் போய் விளாடணும் அப்படின்னா வந்து இடமே இல்லை. Is one of the most important factors நம்ம டெவலப் பண்ணுறதுக்கு. அண்ட் இப்போ வந்து நம்ம ஸ்போர்ட்டிங் பட்ஜெட்ஸும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. And lot of the budgets are going to infra development. இப்போ கேலோ இந்தியாவோட ஸ்கீம் பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கேலோ இந்தியா ஸ்கீம் பார்த்தீங்கன்னா 1000 crores வச்சுருக்காங்க. அந்த 1000 க்ரோர்ஸில் கிட்டத்தட்ட 60 to 70% வந்து ஸ்டேடியம்ஸ் பில்ட் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. இப்போ நம்மளோட தமிழ்நாடு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா, ஸ்போர்ட் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 247 க்ரோர்ஸ்லேருந்து இப்போ 700 க்ரோர்ஸ் வந்துருக்கு. கிட்டத்தட்ட 3 times increase.
ஸோ இது நல்லா பண்ணிட்டு வராங்க. பட் இன்னும் கேப் நிறைய இருக்குது.
ம்.
ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஸ்போர்ட்டிங் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டாப் கண்ட்ரீஸோட கம்பேர் பண்ணோன்னா நம்ம ஒரு அட்லீஸ்ட் ஒரு 30 இயர்ஸ் பின்னாடி இருக்கோம்.
நிறைய இருக்கு. ம். ம்.
அவங்க 30 இயர்ஸ் முன்னாடி என்னதுக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ நம்ம இப்போ தான் அது அந்த லெவலுக்கு வந்திருக்கோம்.
ம். ம். ம்.
ஸோ பட் இது இன்னும் 30 வருஷம் ஆகுமான்னு இது கிடையாது.
ம்.
இங்கே நம்மளால ஃபாஸ்ட் ட்ராக்கும் பண்ண முடியும்.
ம்.
அஃப்கோர்ஸ் ரைட் மைண்ட், கரெக்டான மெம்பர்ஸ் வரணும்.
ம். ம்.
அண்ட் அதுக்கேற்ற சப்போர்ட் நம்ம வந்து we should be able to.
ம்.
கோடையை குளுகுளுவாக்க சத்யா வழங்கும் குளுமையான ஆஃபர். 5 ஸ்டார் ஏசி வாங்கினால் LED TV இலவசம். 0 டவுன் பேமெண்ட் முதல் 5000 கேஷ்பேக் வரை. சத்யா வாங்க, ஈஸி இஎம்ஐயில் அள்ளிட்டு போங்க.